அழகிய ஒரு காட்டுல, ஆஹா சொல்லவே வாய் இனிக்கிற மாதிரி ஒரு வனப்பு மிக்க காடு. அங்கே விதவிதமான விலங்குகள், வண்ண வண்ண பூக்கள், செழித்து வளர்ந்த மரங்கள், செடிகள்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா மனசுக்கு இதமா இருந்துச்சாம். இந்த காட்டுல ஒரு நரி வாழ்ந்து வந்துச்சு. நரின்னாலே என்னங்க ஞாபகத்துக்கு வரும்? தந்திரம், சூழ்ச்சி, அசைவ உணவு தானே. ஆனா நம்ம கதையில வர்ற இந்த நரி கொஞ்சம் வித்தியாசமானதுங்க. அசைவம் பக்கமே போகாது. பழங்கள், காய்கறிகள்னு சைவ உணவுதான். அமைதியான இடத்தை தேடியே அலைஞ்சுகிட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் அப்படி அலைஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு மயானத்தை கண்டது அந்த நரி. பிணங்கள் எரிக்கப்பட்டு ஆள் நடமாட்டமே இல்லாம எந்த விலங்கின் தடயமும் இல்லாத ஒரு இடம். அந்த மயானம் நரிக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. ஆஹா, இதுதான் நம்ம நிம்மதியா வாழ ஏற்ற இடம்னு அங்கேயே தஞ்சம் அடைஞ்சிச்சு. இந்த விசித்திரமான நரிய பார்த்து மத்த விலங்குகளுக்கு ஒரே ஆச்சரியம். நரின்னாலே தந்திரமா வாழும், ஆனா இந்த நரி இப்படி வித்தியாசமா இருக்குதேன்னு பலதும் பேசிக்கிட்டாங்க. இந்த விஷயம் அந்த காட்டுக்கு ராஜா யாரு தெரியுமா? சிங்கம் இல்லங்க, புலி. ஆமா, அந்த காட்டோட அரசனாக இருந்தது புலிதான். இந்த புலி எப்படி இருந்துச்சு தெரியுமா? காட்டுக்கே ராஜா ஆனாலும் தன்னோட அம்மா புலி என்ன சொன்னாலும் தட்டாம கேக்கும். அதே மாதிரி அந்த புலிக்கு ரொம்பவும் விசுவாசமான சில நண்பர்களும் இருந்தாங்க. மானும் கரடியும் தான் அவங்க. அவங்க சொல்றதையும் ரொம்ப நல்லா கேட்டு நடந்துக்குமா. இப்படிப்பட்ட காட்டு ராஜா புலி கிட்டதான் மானும் கரடியும் இந்த வித்தியாசமான நரிய பத்தி சொன்னாங்க. இத கேட்ட புலிக்கு அந்த நரிய எப்படியாவது தன்னோட அரசவையில அமைச்சரா ஆக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. உடனே மானையும் கரடியும் கூப்பிட்டு எப்படியாவது அந்த நரியை என் அரசவைக்கு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுச்சு. காட்டு ராஜா சொன்னா மானும் கரடியும் சும்மா இருப்பாங்களா? முதல்ல கரடி தான் போச்சு. ஐயா நரியாரே, இங்க காட்டுராஜா புலி உங்களை அமைச்சரா ஆக்க விரும்புறாங்க, உங்களுக்கு அரசவையில பெரிய பதவி காத்திருக்கு, வாங்கன்னு ரொம்ப மரியாதையா கூப்பிட்டுச்சு. ஆனா நரி என்ன செஞ்சுச்சு தெரியுமா? சட்டுன்னு மறுத்துருச்சு. கரடி எவ்வளவோ சொல்லி பார்த்துச்சு, ஆனா நரி தன்னோட முடிவை மாத்திக்கவே இல்ல. கரடிக்கு ஒரே கவலை. சோகமா மான்கிட்ட போய் விஷயத்த சொல்லுச்சு. மான்னுச்சு, கவலைப்படாத கரடி, இனிமே இது என்னோட பொறுப்பு, எப்படியாவது நரியோட மனச நான் மாத்துறேன்னு நம்பிக்கையோட போச்சு. மானும் நரிக்கிட்ட எத்தனையோ எடுத்து சொல்லி பார்த்துச்சு. ஆனா நரி பிடிவாதமா, நான் அரசவைக்கு வரமாட்டேன், யாருடனும் பழக மாட்டேன், தனியாக தான் இருப்பேன், என்ன நிம்மதியா விடுங்கன்னு உறுதியா சொல்லிடுச்சு. அதன் பிறகு மானுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கிருந்து போயிடுச்சு. கரடியும் மானும் தங்களோட தோல்வியை எப்படி புலிகிட்ட சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படியாவது நரியோட மனச மாத்தணும்னு முடிவு செஞ்சாங்க. அதனால எப்பெல்லாம் நரிய பாக்குறாங்களோ அப்பெல்லாம் போய் கூப்பிடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நரிக்கு இது ரொம்பவே தொந்தரவா இருந்துச்சு. இனி இந்த இடத்துல அமைதியா இருக்க முடியாதுன்னு நினைச்சு அங்கிருந்து கிளம்ப முடிவு செஞ்சுச்சு. நள்ளிரவு நேரம். அந்த மயானத்தை விட்டு கிளம்புச்சு நரி. அடர்ந்த காட்டுக்குள்ள போகுது. அங்கே ஒரே அமைதி. ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் ஒரு குகை கண்ணுக்கு பட்டுச்சு. அந்த குகை வாசல்ல ஒரு துறவி ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்திருந்தார். அந்த துறவிய பார்த்ததும் நரிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்படியே துறவி முன்னாடி அமைதியா நின்னுச்சு. அவ்வளவு நேரம் தியானத்துல இருந்த அந்த துறவி தன் முன்னாடி ஏதோ ஒரு உயிரி நிக்குதுன்னு உணர்ந்து கண்ணு திறந்து பார்த்தாரு.
கண்ணை திறக்க அந்த துறவி முன்னாடி நரி நின்னுச்சு. அந்த நரிய பார்த்ததும் அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப என்னெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு பாக்கலாமா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி புரூக்ஹகன்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாடு செல்வ செழிப்போட பசுமை கொழிச்சு பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சாம். ஆனா அந்த நாட்டு மக்கள் யாருமே சந்தோஷமா இல்லையாம். ஏன் தெரியுமா? அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தது மௌரிகன்னு ஒரு அரசன். அந்த அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியால மக்கள் எல்லாம் ரொம்ப வேதனையோட ஒரு கைதி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பல வன்முறை சட்டங்களை போட்டு மக்களை படாத பாடுபடுத்தினா அந்த மன்னன். அதனாலதான் நாடு செல்வ செழிப்பா இருந்தாலும் மக்கள் துன்பத்தோட வாழ்ந்தாங்க. இந்த மௌரிக்க மன்னன் யாருன்னு தெரியுமா? தீவிரமான சிவபக்தன். என்னதான் மக்களை கஷ்டப்படுத்தினாலும் தினமும் அதிகாலையில எழுந்ததும் சிவ பூஜை செய்யாம அவனோட பொழுதே விடியாதான். அப்படி ஒரு சிவபக்தன். இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு துறவி மன்னரை பார்க்க அரண்மனைக்கு வந்தாரு. துறவி வந்ததை பார்த்ததும் மன்னன் அவரை வரவேற்கிறான். மன்னரை பார்த்ததும் துறவி சொன்னாரு, மன்னா, உங்க நாடு செல்வ செழிப்பா இருக்கு. ஆனா உங்க கொடுங்கோல் ஆட்சியால மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் இப்படி பரபாவங்களை சேர்த்துக்கிறீங்க? உங்க கொடுங்கோல் ஆட்சியை விட்டுடுங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாரு. அதுக்கு அந்த மன்னன் துறவிய பார்த்து ஏளனமா சிரிச்சான். நான் தீவிர சிவபக்தன், கடவுளோட அருள் எனக்கு இருக்கு, அதனாலதான் இந்த நாட்டுக்கே நான் மன்னனா இருக்கேன். ஏன் ஆட்சினாலதான் இங்க மக்கள் எல்லாம் கட்டுப்பாட்டோட இருக்காங்க. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், நீ உன் வேலைய பார்த்துட்டு கிளம்புன்னு ரொம்பவும் இலக்காரமா பேசிட்டான். துறவிக்கு ரொம்பவும் அவமானம். அந்த அரண்மனையை விட்டு வெளியேறிட்டாரு. துறவியோட மனசு ரொம்பவும் கஷ்டப்பட்டுச்சு. இப்படியே காலங்கள் உருண்டுச்சு. ஒரு நாள் மௌரிக்க மன்னன் இறந்து போனான். அவன் இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த ஆன்மா என்ன நினைச்சது தெரியுமா? நான் தீவிர சிவபக்தனா இருந்திருக்கேன், நாட்டையே ஆட்சி செஞ்சிருக்கேன், நாட்டையே செல்வ செழிப்பா வறுமை இல்லாம பாதுகாத்திருக்கேன், அதனால எனக்கு ஸ்வர்க்கத்துலதான் இடம் கிடைக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோட போச்சு. ஆனா அந்த ஆன்மா போன இடம் ஸ்வர்க்கம் இல்லைங்க, நரகம். நரகத்தின் வாசலை பார்த்ததும் அந்த ஆன்மாக்கு ஒரே அதிர்ச்சி. யம தர்மராஜாவை பார்த்து, எனக்கு ஏன் இந்த நரகம், ஏன் எனக்கு ஸ்வர்க்கம் இல்லன்னு கேட்டுச்சு. உடனே யம தர்மராஜா சொன்னாரு, உன்னால எத்தனை மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை மக்கள் துன்பப்பட்டிருக்காங்க, நீ எவ்ளோ பாவங்களை செஞ்சிருக்க, உன்னைய திருத்த வந்த துறவிய கூட நீ அவமானப்படுத்தி தான் அனுப்பி வச்சிருக்க. இப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி ஸ்வர்க்கத்துல இடம் கிடைக்கும்? நீ வெறும் சிவபக்தன்னு நீயே சொன்னா போதுமா? உன்னுடைய பக்திய சிவ வேத்துக்கலையே, அதுக்கான முயற்சிக்கு நீ எதுவும் செய்யலையே, எல்லோரையும் கஷ்டப்படுத்தி இருக்க, அதுக்காக நீ பூலோகத்துல போய் நிறைய பிறவி எடுப்ப. நீ இப்ப இந்த ஜென்மத்துல சேர்த்து வச்ச பாவத்தையெல்லாம் அடுத்த ஜென்மத்துல சரி செஞ்சிடணும். உன்னுடைய கர்மாவை தீர்க்கிறதுக்காக தான் உனக்கு இப்படி ஒரு பிறப்பு இருக்கு, நீ கிளம்புன்னு சொல்லவும் அந்த ஆன்மாவும் பூலோகத்துக்கு வருது. நிறைய பிறவி எடுக்குது. இப்ப அந்த நரி தான் துறவி முன்னாடி நின்னுட்டு இருக்கு. இந்த துறவி வேற யாரும் இல்லைங்க, அன்னைக்கு மௌரிக்க மன்னரை கொடுங்கோலாட்சி செய்ய வேண்டான்னு சொன்னாரே அந்த துறவி தான் அந்த குகை முன்னாடி அமர்ந்திருக்காரு. துறவி தன்னுடைய ஞான திருஷ்டியால நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நரிக்கிட்ட அதோட பிறவி நோக்கம் என்னன்னு சொன்னாரு. இதோ இந்த காட்டரசன் புலி உன்னை உன்னோட அரசவைக்கு அமைச்சரா ஆக்கணுங்கிறதுக்காக மாறி மாறி ஆட்களை அனுப்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீ அங்க போ, உன்னால என்ன நல்லா நல்லது செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு உன்னுடைய கர்ம வினிய அங்கேயே தீர்த்துக்கன்னு சொல்லவும் நரிக்கு அப்பதான் ஞானோதயமே வந்தது. ஓ, இதற்காக தான் என்னை காட்டரசன் புலி இத்தனை முறை அழைத்தானான்னு யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் புலியை தேடி அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த புலியை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்குது. புலி இருக்கிற இடத்துக்கு போயிடுச்சு. அந்த காட்டரசன் புலிக்கு நரிய பார்த்ததும் ஒரே சந்தோஷம். உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுச்சு. நரி சொல்லுச்சு, உன்னோட அரசவையில நான் சேர்ந்துக்கிறேன், ஆனா சில நிபந்தனைகள் இருக்கு, அதுக்கு நீ ஒத்துக்கிட்டேன்னா நான் உன்னோட அரசவையில வேலை செய்யறேன். புலிக்கு எப்படியாவது நரி தன்னோட அரசவையில சேருங்கன்னு ஆசை. அதனால சொல்லுச்சு, நீ என்ன நிபந்தனைனாலும் சொல்லு, அதுக்கு நான் கண்டிப்பா ஒத்துக்குவேன்னு சொல்லவும் உடனே நரி சொல்லுச்சு, என்னுடைய ஆலோசனையே நீ தனியா தான் கேட்கணும், என்னுடைய ஆலோசனை மேல உனக்கு நிரந்தர நம்பிக்கை இருக்கணும், மத்தவங்க சொல்றத வச்சு நீ என் மேல சந்தேகம் படக்கூடாது, என்னுடைய வார்த்தைகளால யாரும் பாதிப்படையக்கூடாது, இதுக்கெல்லாம் உனக்கு சம்மதம்னா உன்னோட அரசவையில நான் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லவும் புலி உடனே சம்மதம் தெரிவிச்சுச்சு. அப்புறம் என்னங்க, நரி அமைச்சராகி அரசவையை ரொம்ப நேர்மையா வழிநடத்துச்சு. அங்க நடந்த அநியாயங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சிடுச்சு. அங்க இருந்த மற்ற மிருகங்கள் எல்லாமே ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் நரி இந்த மாதிரி ஏதாவது பண்றப்போ அதை கௌரவிக்கும் விதமா அந்த காட்டரசன் புலி பல பரிசுகளை கொடுத்துச்சு. ஆனா அது எல்லா பரிசுகளையும் நரி நிராகரிச்சிடுச்சு. எந்த சூழ்நிலையிலும் நரி தன்னுடைய கடமையிலிருந்து தவறுனதே கிடையாது. இது எல்லாத்தையும் பார்த்த பழைய அமைச்சர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி அமைச்சரா இருந்த மத்த நரிகள் எல்லாம் தங்களோட அதிகாரத்தை இழந்துட்டாங்க. இந்த நரியோட செல்வாக்கையும் நேர்மையையும் பொறுக்க முடியாம இருந்துச்சுங்க. அதுக்காக ஒரு மோசமான சூழ்ச்சி ஒண்ணு செய்யணும்னு நினைச்சுச்சுங்க. அதுக்காக என்ன செஞ்சாங்க தெரியுமா? சூழ்ச்சியும் தியாகமும். தினமும் காட்டரசன் புலிக்கு மதிய நேரம் விதவிதமான உணவுகள் எல்லாம் தயாரிக்கப்படுமா. அந்த உணவு அந்த பழைய அமைச்சர்கள் தான், அதாவது அந்த பழைய நரிகள் எல்லாம் திருட்டுத்தனமா எடுத்துட்டு வந்து இந்த புது நரி இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சிடுச்சு. அதுக்கப்புறமா அதே பழைய நரிகள் காட்டரசன் புலிகிட்ட போய் சொல்லுதுங்க, இவ்வளவு நாளா புதுசா வந்த நரிய போய் நம்புறீங்களே, நீங்களே உங்களுக்காக தயாரிக்கப்பட்ட உணவை திருடிட்டு கொண்டு போய் அதோட இடத்துல வச்சிருச்சேன்னு சொல்லிட்டாங்க. இது கேட்கவும் புலிக்கு கோபம் வந்துருச்சு, நரி மேல சந்தேகம் வந்துருச்சு. அந்த தருணத்துலதான் புலியோட தாயார் வந்தாங்க. அது ஒரு புலி, ரொம்பவே அறிவு மிகுந்த புலின்னு சொல்லலாம். தன்னோட மகன் புலி கிட்ட சொல்லுது, நரி உண்மையாதான் வாழ்ந்தது, எந்த பதவிக்கும் ஆசைப்படல, உண்மையை தெரிஞ்சுக்காம அவசரப்படாத, அதுக்கு நீ எவ்வளவு பரிசுகள் கொடுத்த, அது எல்லாத்தையுமே நிராகரிச்சுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்துல கரடியும் மானும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய பழைய அமைச்சர்கள் தான் இந்த புது நரிய பழிவாங்கணும்னு சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க, உங்களுடைய உணவை அவங்களே திருடிட்டு கொண்டு போய் நரி இருக்கிற இடத்துல வச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. புலிக்கு ஒரே அதிர்ச்சி. நரிய கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சுச்சு. நரி எங்கே வந்தது. புலி நரி கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அப்ப நரி சொல்லுச்சு, மன்னிப்புன்றது வார்த்தைகள்ல மட்டும் கிடையாது, என் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தண்டனையை நீங்க தீர்மானிச்சிட்டீங்க, இது எனக்கு அவமானம். இதை கேட்ட புலி சொல்லுச்சு, நான் உன்னை அவமானப்படுத்தினது என்னுடைய அறியாமையால, அதுக்காக உன்னோட உயிரை விடுறது நியாயமா, என்ன மன்னிச்சுக்கோன்னு திரும்ப திரும்ப கேட்டுச்சு. அப்பதான் நரி சொல்லுச்சு, எல்லாருமே வெளிப்படையா காட்டுற முகம் ஒன்னாவும் உள்ளுணர்வு வேறொன்னாவும் இருக்கலாம். நீதிக்கான மதிப்பீடு அதிரடி தீர்ப்பா இருக்கக்கூடாது. அங்கே பொறுமை, நம்பிக்கை, தீர்க்கமான பார்வை இதெல்லாம் வேணும். என்னுடைய மரணம் இந்த உலகத்துக்கு பொறுமை, நம்பிக்கை, தீர்க்கமான பார்வை எவ்வளவு முக்கியங்கிறதுக்கான பாடமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு பக்கத்துல விறகு கட்டையால மூட்டப்பட்ட நெருப்புல விழுந்து தன்னுடைய உயிரை விட்டுடுச்சு.